கொடுத்திருக்கிறார், ஊடகங்களுக்கு கொடுத்திருக்கிறார். என்னென்று சொன்னால், இந்திய india இலங்கை மீனவற்ற பிரச்சனை பேசித்தான் தீர்க்கணும் சொல்லி நாங்கள் பேசி என்னத்தை தீர்க்கிறது? எத்தனையோ தரக்கா பேசியாச்சுது. அடுத்தது ரெண்டு நாடும் சேர்ந்து ஒரு சட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறோம். அந்த சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்த சொல்லி தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நான் இது வந்து உலக இழுவாமடி தொழில் வந்து உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட தொழில். இன்றைக்கு எங்கள் அந்த கடத்தொழில் அமைச்சர் கௌரவ சந்திரசேகரன் அவர் சொல்லியிருக்கிறார் வந்து இன்றைக்கு பேச்சுவார்த்தை எங்களுக்கு கிடையாது, இந்தியாவோட மீனவற்ற பிரச்சனை பேச மாதிரி ஒரு கருத்தோட தெரிவிச்சிருக்கிறார். நாங்கள் பேசி பேசி நாங்கள் அழுத்து போச்சு. இந்த நீங்கள் சட்டவிரோதமாக வந்து எங்களை எல்லையும் தாண்டி கொண்டு வந்து எங்களை இந்த கடல் வளத்தை முற்று அழிச்சு போட்டீர்கள். அழித்து இங்க உள்ள மீன் வளம் எல்லாத்தையும் கோடிக்கணக்கான கோடி மில்லியன் கணக்கான மீன் வளத்தையும் அள்ளி கொண்டு போய் நண்டு, இறால், கனவா மீன் என்று சொல்லி அள்ளி கொண்டு போய் அந்நிய செலவாணி என்று சொல்லி நீங்கள் செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய அரசாங்கம் அதை பார்த்து கொண்டிருக்கு. இந்த அரசாங்கத்தால் ஏன் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்க முடியும்? இது ஒரு உலகத்தாலேயே தடை செய்யப்பட்ட ஒரு அழிவான தொழில். இழுவமடி தொழில் வந்து அழிவான தொழில். அதைத்தான் நாங்கள் வெறுக்கிறோம். india மக்கள் இந்த பாரம்பரிய மீனவரையோ அல்லது பாரம்பரிய தொழிலை நாங்கள் வெறுக்கல. நீங்கள் இந்த india இழுவப்படகு வந்து எங்களுக்கு எல்லாம் வேண்டாம நீங்கள் தடுப்பியலா இருந்தால் நாங்கள் பாரம்பரிய மீனவர்களோட கதைச்சு பேசி சந்தோஷமா ரெண்டு பகுதி மீனவரும் எப்படி நாங்கள் கடற்தொழில் செய்கிறோம் என்று சொல்லி நாங்கள் எங்களோட கடல் வளத்தை எப்படி பாதுகாக்கிறது என்று சொல்லியும் தடை செய்யப்பட்ட தொழில்களை தவிர்த்து மற்ற தொழில்களை நாங்கள் செய்யற மாதிரி நாங்கள் கதைச்சு பேசி செய்யலாம். அது வந்து india இழுவப்படகு முற்று முழுதாக நிறுத்தப்படணும். இல்லைன்னு சொன்னா எல்லாம் தாண்டக்கூடாது, எங்களது எல்லைக்கு வரக்கூடாது. வராக இருந்தா தான் நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கையை நாங்கள் பேச்சுவார்த்தை மூலமாக பேசி எங்களது மக்கள் ரெண்டு நாட்டு மக்களும் ரெண்டு மக்களும் சேர்ந்து பேசி கதைச்சு ஒரு நல்ல தீர்மானத்துக்கு வரலாம். இழுவமடி தொழில் செய்யும் வரையும் எந்த விதமான பேச்சுவார்த்தைக்கும் விடவே கிடையாது. இழுவ நாங்கள் சும்மா நல்லெண்ணம் அடிப்படையில போய் சும்மா பேசி இருந்த காண போறோம். இதுல வந்து அரசாங்கம் தான் தீர்க்கமான முடிவெடுக்கணும். ரெண்டு நாட்டு அரசாங்கம் சேர்ந்து ஏற்கனவே எடுத்துக்கப்பட்ட தீர்மானம் ஒன்று இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெண்டு அரசாங்கத்தாலும் எடுக்கப்பட்ட தீர்மானம் இருக்கு. அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தினாலே எங்களுக்கு காணும். நாங்கள் அதைத்தான் ரெண்டு அரசாங்கத்தையும் கேட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் எங்களை உள்ளூர் எடுத்து பாருங்க, உள்ளூர் இழுவ படகு வந்து மோசமான வேலையை செய்து கொண்டிருக்கு. இன்றைக்கு வெள்ளடத்துல பொறுத்தவரை வெள்ளடத்துல வந்து அஞ்சு கிலோமீட்டர் அஞ்சு மைலுக்கு அங்கால தொழிலை செய்ய சொன்னா ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ள வந்து தொழில் செய்து முழு பெற்ற தொழில் வளங்கள் எல்லாத்தையும் வலிச்சு கொண்டிருக்கிறாங்க. அதை வந்து நீதித்துறை பார்த்து கொண்டுதான் இருக்குது. அப்ப சட்டங்கள் இருக்கு, சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் இப்ப ஒரு அஞ்சாறு நாளைக்கு முதல் ஆளுநர் இருபதாம் தேதி ஓ போன இருபதாம் தேதி வந்து ஆளுநர் ஆபீஸ்லயே ஆளுநர் ஐயாவையும் சந்திச்சு அதுல வந்து நாலு மாவட்ட கடத்தொழில் நீதிமன்ற உதவி பணிப்பாளர் கூட்டுறவு திணைக்களம், அடுத்தது அரசாங்கத்தின் நேரா நிறுவனம், நெக்டா நிறுவனக்காரர் எல்லாரும் வந்து இருந்து கேட்கல. நாங்கள் எல்லா சகல விஷயங்களையும் கதைச்சாங்க. அப்ப நாங்க சொன்னாங்க, ஐயா சட்டங்கள் இருக்கு, அரசாங்கத்தால சட்டங்களை வந்து நட சட்டங்களை வந்து தீர்மானிக்கப்பட்டு சட்டங்கள் இருக்கு, அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஆட்கள் இல்லை.
ஏன் இவியால சட்டங்களை நடைமுறைப்படுத்துறோம்? ஏன் அந்த சட்டங்களை உருவாக்குறீர்கள்? நாங்கள் உருவாக்க சொன்னாங்க சட்டத்தை. நீங்க எல்லாம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பதினாறு தொழில் தடை என்று சொல்லி சட்டத்தை உருவாக்கி இந்த மக்களுக்கு வந்து படமும் போட்டு காட்டுங்க, டிவியில படமும் போட்டு காட்டுனீங்க. நாங்க அதைத்தான் நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்கிறோம்.
ஓ அக்கா பேசுறேன்.
அப்ப அதை நடைமுறைப்படுத்த பக்கில்லாத உத்தியோகத்தர் இங்க இருக்க தேவையில்லை.
செய்யலாம்.
நாங்கள் ஆளுநர் ஐயாவுக்கு வடிவா வடிவா சொன்னாங்க. எங்களது பிரச்சனைகளை நாங்கள் வடிவா திட்டவட்டமா வடிவா சொன்னாங்க. அவருக்கு எங்களது இடத்துல நடக்கிற பிரச்சனைகளை இன்றைக்கு முதல் வந்து முதல் வந்து கடற்தொழில் அமைச்சர் மாதிரி இருக்கீங்களா, நாங்கள் போய் கதைச்சு கேட்டு இன்றைக்கு இந்த அட்டை பண்ணிட்டாலும் சரி, இந்த கடல்ல வந்து தென்னிலங்கை மீனவ பிரச்சனை சரி, ஓரளவில் நாங்கள் கட்டுப்படுத்தி தான் இருந்தது. உண்மை அட்டை பண்ண வந்து ஓரிரு அட்டை பண்ணை தவிர இங்க வேற எதுவும் அட்டை பண்ண கிடைக்கல. அப்ப இன்றைக்கு tamil அமைச்சர் வந்துதான் அதை ஊக்குவிச்சு சட்டவிரோதமான தொழில் எல்லாத்தையும் ஊக்குவிச்சு அதற்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறேன். இப்ப இன்றைக்கு அப்ப நாங்கள் ஆளுநருக்கு எல்லாம் தெளிவா வடிவா எல்லாரும் கடிதங்களும் கொடுத்து எல்லாம் தெளிவா சொன்னாங்க. அப்ப அவர் அதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லியிருந்தார். கட்டாயமாக தான் கடத்தொழில் அமைச்சர் கூடி எல்லாரும் சேர்ந்து கூடி இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து தார வேண்டும் சொல்லி நாங்க போய் சொன்னோம். இன்றைக்கு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுல இருந்து இதைத்தான் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? ஒருத்தரும் நடைமுறைப்படுத்த வக்கில்லாதான் இன்றைக்கு நாட்டில நடக்கும் நடக்கிறத நடைமுறைப்படுத்த வக்கில்லாதாக்கள் உத்தியோகத்தர்மார், அதே மாதிரி தான் பாராளுமன்ற உறுப்பினர்மார். நாங்கள் எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்மாரை சந்திச்சாங்க, எல்லாருக்கும் கடிதம் கொடுத்தாங்க, ஆதாரபூர்வமான கடிதம் எல்லாத்தையும் கொடுத்தாங்க. இன்றைக்கு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பார்லிமெண்ட் நிறைவேற்றப்பட்டு வர்த்தகமானி அறிவிக்கப்பட்ட ஒரு சட்டத்தை கூட நடைமுறைப்படுத்த முடியாத அரசாங்கமும் உத்தியோகத்தர்மாரும். அவருடைய புதிய அரசாங்கம் வந்து அதைத்தான் நாங்கள் எங்களுக்கு நீங்க நட சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். சட்டத்தை நடைமுறைப்படுத்துறவங்க எல்லாம் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு சட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறாங்க. இதுதான் இதுதான் பிரச்சனை. அப்ப நாங்கள் இன்றைக்கு வந்து உள்ளூர்ல உள்ள சட்டங்கள் சட்டத்தை சட்டவிரோதமான வந்து என்ன செய்யுது ஏனென்று சொன்னால் ஒரு உதாரணம் சொல்றேன். இம்யூனிட்டியில சந்திரதாஸ் என்பவர் ரோட்டுக்கு வடக்கால கடற்கரை சைத்தால தன்னை சொந்த காணியில வீடு கட்டினார். சொந்த காணியில வீடு கட்டி கோபிசம் எல்லாம் போட்டு சீட்டு மேத்தியாச்சு. அது சட்டப்படி விளையாண்டு இந்த கரையோர பாதுகாப்பு திணைக்களம் போய் அந்த கொட்டுல அவங்களோட வீட்டை இடிச்சது. அதுல அவருக்கு ஒரு பதினாலு லட்சம் ரூபாய் நட்டம். அந்த வீட்டை இடிச்ச கரையோர பாதுகாப்பு திணைக்களம் கரையோரம் போட்டிருக்கிற சில பேர் வந்து கல்லால கட்டி இருக்கிறேன், சில பேர் வந்து கொட்டுலா போட்டு அதுக்குள்ள சகலதும் செய்து கொண்டிருக்கிறேன். உண்மையின்படி தட்டுப்பந்தல் போட்டு அதுல போய் வெயில் நேரத்துல மீனை தட்டலாம், மீனை தெறிக்கலாம், ஏதாவது செய்யலாம். கொட்டில் வேடி ஒரு போடுறதுக்கு அதுல இடமும் இல்லை, அதிகாரமும் இல்லை. அப்ப இந்த கரையோர பாதுகாப்பு திணைக்களம் என்ன செய்யுது? இன்றைக்கு வடமராட்சியில